Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஆல்ரெடி மாடல் 1க்கான கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் model 2 வந்து பார்க்கலாம், எப்படி செய்கிறது அப்படின்னு. ஸோ இந்த model 2வில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களை பேஸ் பண்ணி கேட்பாங்க, அல்லது ஆண்டும் கொடுத்து மாதமும் கொடுத்து வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த model 2வில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ டேரெக்டாக சம்முக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. ரூபாய் 2000க்கு 12% வட்டி வீதத்தில் 5 மாதங்களுக்கு கிடைக்கும் வட்டியை காண்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்க, 5 மாதங்களுக்கான வட்டியை வந்து காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் பேசிக் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வருடத்துக்கு எத்தனை மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள்னு வரும். ஸோ இதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கோங்க, மாதங்களை பேஸ் பண்ணி சம் கேட்டால் செய்யறதுக்கு. ஸோ இப்போ பாருங்க, அசல் தொகை என்ன கொடுத்துருக்காங்க, 2000 கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் 12%. ஸோ நமக்கு வந்து ஆண்டு பார்த்தீங்கன்னா மாதத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் மாதத்துல கொடுத்தா நம்ம அதை என்ன பண்ணணும், ஆண்டா வந்து கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/12. ஸோ இந்த 12 எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒரு வருடத்திற்கு எத்தனை மாதங்கள், 12 மாதங்கள். அப்போ கொடுத்துருக்க மாதத்தை எழுதிக்கோங்க, எழுதிட்டு பை 12ன்னு போடுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள்னால பை 12 அப்படின்னு போடுறோம். ஸோ அதுக்கப்புறம் டைரெக்டாக வந்து நம்ம சம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செய்ய வேண்டியதான். ஸோ 2000 இன்ட்டு 12, 12%னாலே என்ன போடணும், அதாவது சதவீதத்தில் வந்தாலே என்ன பண்ணணும், 100 பை அப்படின்னு போடணும்னு சொல்லியிருக்கணும். அப்போ 12/100 இன்ட்டு இந்த 5/12. ஸோ அதுக்கப்புறம் எப்போதும் போல் அடித்து நம்ம போட வேண்டியதான். இந்த 0வுக்கு இந்த 0 அடிச்சிடலாம், இந்த 0வுக்கு இந்த 0 அடிச்சிடலாம். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 12. ஸோ இங்கே ஒரு 12 இருக்குது, இங்கே ஒரு 12 இருக்குது. ஸோ அப்போ 20 இன்ட்டு 5 பெருக்கிறோம்னா நமக்கு வந்து தனி வட்டி என்ன கிடைச்சிரும், 100 அப்படிங்கிறது ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கொஸ்டின்ல மாதங்களை பேஸ் பண்ணி கேட்டாங்கன்னா, இப்போ ஒரு வருடத்துக்கு 12 மாதம், அப்போ வந்து என்ன மாதம் கேட்டிருக்காங்களோ அது போயிட்டு பை 12 அப்படின்னு போடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்படி போட்டாலே நம்ம வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் சம் பாருங்க. ரூபாய் 7000க்கு 18% வட்டி வீதத்தில் 16 மாதங்களுக்கு கிடைக்கும் வட்டியை காண்க. ஸோ இங்கே வந்து 16 மாதங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க தொகையெல்லாம் எடுத்து எழுதுவோம். அசல் தொகை வந்து 7000, வட்டி பார்த்தீங்கன்னா 18, ஆண்டு என்ன கொடுத்துருக்காங்க, 16 மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன போடணும், 16/12 அப்படின்னு போடணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எப்போதும் போல சம செய்ய வேண்டியதுதான். 7000 இன்ட்டு 18/100 இன்ட்டு 16/12. ஸோ அதுக்கப்புறம் இதை அடிச்சு எழுத வேண்டியதான். இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம், இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த 12 பாருங்க, 1 6 6 2 6 12. ஓகேங்களா? 1 6 6 2 6 12, 3 6 18ன்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் 1 2 2, இதை நம்ம டிவைட் பண்ணோம்னா 35 அப்படின்னு வரும். அப்போ 35 இன்ட்டு 3 இன்ட்டு 16. ஸோ இது எல்லாத்தையுமே பெருக்கணும்னா நமக்கு 1680 அப்படிங்கிறது தனி வட்டி வந்து கிடைச்சிரும். ஸோ இந்த அடிச்சு போடுறதெல்லாம் தயவு செஞ்சு வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ நான் வந்து சும்மா பேசிக்காக தான் சொல்கிறேன். ஸோ நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்ட் சம் பாருங்க. ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் 18 மாதங்களுக்கு வந்து தனி வட்டி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 18 மாதங்களுக்கான தனி வட்டி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ 18/12ன்னு போட்டுருவோமா? ஸோ அதுக்கப்புறம் சம்லே போட்டோம்னா நமக்கு என்ன கிடைச்சிரும் ஆன்சரு, தனி வட்டி 900 அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ நீங்களே வந்து அந்த அடிச்சு போடுறத வந்து செஞ்சு பாருங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து இதை நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்து சம் பாருங்க. ரூபாய் 16,800க்கு 9 மாதங்களில் ஆண்டுக்கு 6 1/4% வட்டி வீதப்படி கிடைக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்க வட்டி வீதம் மட்டும் எப்படி கொடுத்துருக்காங்க, கலப்பு பின்னத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கலப்பு பின்னத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வந்து அசல் தொகை வந்து 16,800. ஸோ வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 6 1/4ன்னு போட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கலப்பு பின்னத்தில் உள்ளதை நம்ம என்ன மாற்றணும், பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், கீழே இது ரெண்டையும் வந்து நம்ம பெருக்கணும். பெருக்கணும்னா 4 6 24 வரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதோட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். அப்போ 24 கூட்டல் 1 வந்து 25ன்னு வரும். இப்போ கீழே உள்ள வேல்யூவை அப்படியே போடணும். அப்போ 25/4 அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, 9 மாதங்கள். 9 மாதங்கள்னா 9/12ன்னு வரும். ஸோ இதை இங்கேயே வந்து சுருக்கிக்கலாம். நம்ம சுருக்க முடிஞ்சால் நீங்கள் இங்கேயே சுருக்கிக்கலாம். ஸோ மூணாம் வாய்ப்பாடால சுருக்கலாம். 1 3 3 2 3, 3 3 4 3 12, 3 3 9 அப்படின்னு வரும். அப்போ நமக்கு வந்து ஆண்டு வந்து என்ன வந்துடுது, 3/4 அப்படின்னு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் எப்போது போல சம்பளம் செய்ய வேண்டியதான். 16,800 இன்ட்டு இந்த 25/4 இன்ட்டு 3/4 டிவைடட் பை 100. ஸோ இந்த மாதிரி நிறையா பின்னம் வந்திருக்கிறதுனால நீங்கள் இப்படி டேரெக்டாக கீழே போட்டு டிவைடட் பை 100 அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த 4க்கு இதை வந்து நம்ம டிவைட் பண்ணோம்னா 42 அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து ரெண்டாம் வாய்ப்பாடில் வந்து டிவைட் பண்ணலாம். ஸோ என்ன வரும்னா 21 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்போ 21 இன்ட்டு 25 இன்ட்டு 3 டிவைடட் பை இந்த 2. ஓகேங்களா? இங்கே ஒரு 2 பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இந்த 2. ஸோ அதுக்கப்புறம் இதை பெருக்கணும்னா நமக்கு 1575/2ன்னு வரும். இதை சுருக்கணும், ரெண்டாம் வாய்ப்பாடால சுருக்கணும்னா என்ன வரும்னா 787.5 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இதெல்லாம் சுருக்கி பாருங்க, நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, கரெக்டாக ஆன்சர் வரும். ஸோ இந்த சமம் மட்டும் மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ நமக்கு வந்து வட்டி வீதம் மட்டும் கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அது பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், கீழே உள்ள 2 வேல்யூவை பெருக்கி வந்த விடையோட மேலே என்ன வேல்யூ இருக்கோ அதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ 25/4ன்னு வரும். இப்போ ஆண்டு வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 9 மாதங்கள். அப்போ 9/12. இதை சுருக்கணும்னா 3/4 அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல தனி வட்டியில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சு சுருக்கி போட்டோம்னா நமக்கு தனி வட்டிக்கான ஆன்சர் வந்து கிடைச்சிரும். ஸோ அடுத்து வந்து இது வந்து ஃபிஃப்த்து செம்மு. ரூபாய் 20,000க்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 மாதங்களுக்கான தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதே தாங்க 5% ப்ளஸ் 3 மாதம்னா 3/12 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம போட்டு பார்த்தோம்னா நமக்கு ஆன்சரு 250 அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒரு மாடல் பாருங்க. ரூபாய் 5000 தொகைக்கான தனி வட்டியினை 2.5 வருடங்களுக்கு ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தை வந்து காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து வருடங்கள் பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி வந்தா எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அசல் தொகை 5000, வட்டி வீதம் 8 கொடுத்துருக்காங்க, ஆண்டு பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம். இப்போ நான் என்ன சொன்னேன், கலப்பு பின்னத்துல இருக்கிறத முதல்ல பின்னமா மாற்றணும். பின்னமா மாற்றினோம்னா 2 2 4 + 1 5/2 அப்படின்னு நமக்கு வந்து ஆண்டு வந்து கிடைச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் எப்போதும் போல சம்மில் வந்து போட்டோம்னா நமக்கு வந்து தனி வட்டி என்ன கிடைச்சிடும், 1000 அப்படின்னு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கலப்பு பின்னத்துல இருந்தால் அதை பின்னமா மாத்திக்கோங்க. பின்னமா மாத்திட்டு அதை சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லாட்டி டேரெக்டாக அப்படியே வந்து சம்மில் வந்து போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5600க்கு ஆண்டுக்கு 6% வட்டி வீதம் 3 ஆண்டுகள் 4 மாதங்களுக்கான தனி வட்டி என்ன? ஸோ 3 ஆண்டுகள் 4 மாதங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி வந்தால் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அசல் தொகை வந்து 5500, வட்டி வீதம் 6, ஆண்டு என்ன கொடுத்துருக்காங்க, 3 ஆண்டுகள். ஓகேங்களா? 3 ஆண்டுகள் 4 மாதம்னாலே அதை என்ன போடணும், 4/12 அப்படிங்கிறது மாதங்கள்ல கேட்டிருந்தாங்களே பை 12 அப்படின்னு போடணும். இப்போ 3 4/12. ஸோ இப்போ இது வந்து கலப்பு பின்னத்துல இருக்கு, அதை வந்து நம்ம பின்னமா மாற்றணும். ஸோ இதை பின்னமா மாத்துறதுக்கு முன்னாடி இங்கேயே உங்களால சுருக்க முடிஞ்சா சுருக்கிக்கோங்க. இப்போ நாலாம் வாய்ப்பாடாலேயே சுருக்கலாம். இப்போ 1/3 அப்படின்னு வரும். இப்போ மும்மூணா 9 + 1 வந்து என்ன வரும், 10. 10/3 அப்படின்னு நமக்கு ஆன்சர் வரும் ஆண்டு. ஸோ அதுக்கப்புறம் இது எப்போதும் போல சம்மில் போட்டோம்னா நமக்கு தனி வெட்டி வந்து 1120 அப்படின்னு கிடைச்சிடும். ஸோ அவ்வளோதாங்க. இதில் வந்து மாதங்களில் ப்ளஸ் ஆண்டு மாதம் ரெண்டும் சேர்த்துக்கிட்டா எப்படி செய்யணும், ப்ளஸ் கலப்பு பின்னத்துல எல்லாம் இருந்துச்சுன்னா அதை ஸோ அப்படிங்கிற சம்ஸ் எல்லா மாடல்ஸும் பார்த்துட்டோம். ஸோ இதில் உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டினும் கொடுக்குறேன், அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Thank you to all.